அந்த எஃப்சிஆர்ஏன்றது என்னன்னா, வெளிநாட்டிலேருந்து பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே.
இது அரசாங்க சட்டம், இந்திய அரசாங்க சட்டத்தின் கீழாக இருக்கின்றது.
ம்
நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பெற்றுக்கொள்கின்ற வகை எப்படி, அதை எப்படி நீங்கள் பயன்படுத்துறீங்கன்ற ஒரு காரியம் இருக்குது. இதை தான் இந்திய தேசத்தில் அருமையான நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வந்த பிற்பாடு ரொம்ப நேர்த்தியாக அதை செய்துட்டு இருக்கிறாங்க. அதான்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சொல்லலாம், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்த பிறகுன்னு எடுத்துக்கோங்களேன், கிட்டத்தட்ட பதினாறாயிரம் NGO வந்துட்டு கேன்சல் பண்ணியிருக்காங்க, அதை வந்து வயலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரீசனும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் அது.
ஸோ வயலேஷன் அப்படி எடுத்துக்கும் போது எந்த மாதிரி வயலேஷன்?
ஒன்றுமே இல்லை. இப்போ நான் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன்னு வச்சுங்க.
ஓகே,
என்ன அந்த ட்ரஸ்ட்டு என்ன ஆகும், நான் தான் மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருப்பேன். ஸோ மேனேஜிங் ட்ரஸ்டி என்ன வேணால் பண்ணலாம் அந்த ட்ரஸ்ட்டில். இதுதான் ரெகுலர் ட்ரஸ்ட்டுடைய ரெகுலேஷன்ஸ். அப்போ நான் என்ன செய்கிறேன், வெளிநாட்டிலேருந்து பணத்தை நான் தருவிக்கிறேன் என்னுடைய ட்ரஸ்ட்டுக்காக. நான் என்ன செய்வேன், ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று காட்டுவேன். இப்போ நரிக்குறவர் மத்தியில் நாங்கள் உதவி செய்கிறோம், அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் நான் போடுறேன்னு வச்சுக்கிடுங்க. அப்போ வெளிநாட்டில் உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நரிக்குறவருக்கே இவர் வந்து எஜுகேஷன் கொடுத்து நல்லா செய்கிறேன்னு பணத்தை நிறைய அனுப்புகிறாங்க. இதில் நான் என்ன செய்கிறேன்னா, கால்வாசி தான் என்ன பண்ணுறேன், நரிக்குறவர்களுக்கு உதவி செய்கிறேன். மிச்சம் முக்கால்வாசி என்ன பண்ணுறேன், என்னுடைய சொந்த காரியத்திற்காக நான் பயன்படுத்துகிறேன். அடுத்தது எனக்கு கீழாக ட்ரஸ்டீஸ் இருப்பாங்க. அது யார் இருப்பாங்கன்னா, எனக்கு அடுத்து என்னுடைய மனைவியாக இருக்கும், என்னுடைய மகளாக இருக்கும், அல்லது உறவினர் யாராக இருப்பாங்க. இவங்க தான் ட்ரஸ்டீஸாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த ஆஃபீஸில் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் சம்பளத்தை நான் கொடுப்பேன். அதோட முடிஞ்சு போச்சு. மிச்சம் மிச்சம் பணம்லாம் என்ன ஆகுது, என் பாக்கெட்டுக்குள்ளே போகுது. இது வரைக்கும் காங்கிரஸ் இருந்த சமயத்தில் இதை பெருசாக அவங்க கண்டுக்கல. ஆனால் அருமையான பிஜேபி ஆட்சி வந்த பிற்பாடு இதை ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அருமையாக அவங்க இதை மேற்கொண்டு காட்டி, இதனால தான் பல கிறிஸ்தவ ஸ்தாபனம் மட்டுமல்ல, எந்த யாரெல்லாம் ட்ரஸ்ட் வச்சுருந்தாங்களோ, அது கிறிஸ்தவா இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அது முகமதியர்களாக இருக்கலாம், சீக்கியர்களாக இருக்கலாம், ஹிந்துக்களாக இருக்கலாம்.
அஃப்கோர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க, எல்லா மதத்தில் இருக்கக்கூடியவங்களும் என்ஜிஓஸ் வச்சுருக்காங்க, ஈவன் இந்த சர்டிஃபிகேட் எஃப்சிஆர்ஏவும் வச்சுருக்காங்க, லைசன்ஸ் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதுக்காக வாங்கினீங்க அது அதற்காக பயன்படுத்துங்க, அதுக்குரிய ரெசிப்ட் காட்டுங்க, ரெசிப்டை காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ரெசிப்டை நீங்கள் காட்டாதனால தான் இந்த பிரச்சனை. ஆடிட்டிங் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களை யாரும் எதுவுமே பண்ண முடியாது. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் அதுதான். செய்கிற காரியத்தை என்ன நேர்த்தியாக செய்யுங்க. அதான் தேடி எடுக்கிறவம்மா.
இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, ஆடிட்டிங் கரெக்டாக இருந்தது அப்படி அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆ ம்
அப்போது இண்டிவிஜுவலே வந்துட்டு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் கூட அவங்க ஆடிட்டிங் கரெக்டாக காமிச்சா ஓகேன்றீங்களா?
அப்படி சொல்ல வரலாமா? நீங்கள் அப்படி காட்டவே முடியாது இல்லையா?
ஓகே.
இப்போ நான் நான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துட்டேன்னா என் ஆடிட்டர் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டார். இப்போ அவர் என்ன பண்ணுவார், என் ஆடிட்டரே அவருக்கு தெரியுது நான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்கிறேன்னு தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுவார், எனக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கொடுன்னுவார். இப்படி தான் இருக்கிறாங்க ஆடிட்டர்ஸும். ஆடிட்டர்ஸுக்கும் நல்லா தெரியும் நான் செய்கிற தவறு தவறு செய்துட்டேன்னு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட டிமாண்ட் பண்ணுறாங்க. டிமாண்ட் பண்ணும்போது நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த சமயத்தில் என்னை காட்டி கொடுத்துருவாங்க. இதான் நடக்குது. ஆக
இல்லை, அதே மாதிரி நீங்கள் சொல்கிற இந்த NGO மாதிரி அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி சில கணக்குகள்லாம் காமிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க அக்கௌண்ட்டில் பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கேஷை திரும்ப வாங்குறதா கூட கேள்விப்படணும், உண்மையா?
அதெல்லாம் உண்மை. இன்றைக்கும் அது இவ்வளோ fcra ஸ்ட்ரிக்டாக இருந்து கூட சில காரியங்கள் இப்படி நடக்குது, இல்லாமல் இல்லை. என்ன அதில் இதில் ரொம்ப விசேஷமாக இதில் எதுனா இந்த எயிட்டி ஜின்னு ஒன்று இருக்கும். அந்த எயிட்டி ஜி உடைய ஃபார்முலா என்னென்னா, நீங்கள் வந்து டேக்ஸ் எயிட்டி ஜி நீ உள்ள, இப்போ நான் எயிட்டி ஜி வச்சுருக்கிறேன், நீங்கள் பணம் நிறைய வச்சுருக்கீங்க, நீங்கள் எயிட்டி ஜிக்கு உங்கள் இதை கொடுங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், ஒரு ரெசிப்ட் போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. அப்போது டேக்ஸ் ஃப்ரீ ஆயிடுது. ஒரு
கம் அகைன், சாரி. ஓகே, எயிட்டிஜியில் வந்து நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இல்லை நீங்கள் பணம் கொடுக்குறீங்க எனக்கு, என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறீங்க வச்சுங்க.
ஓகே ஓகே,
நான் என்ன பண்ணுறேன், அந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ரெசிப்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு.
சரிங்க.
ஏன்னா ஏடிஜி நான் வச்சிருக்கிறேன், ஏடிஜி நான் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், ரெசிப்ட் கொடுக்குறேன். இந்த ஐம்பது லட்ச ரூபா நீங்கள் கொடுத்ததை வச்சு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் டேக்ஸ்லேருந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எக்ஸ்க்ளூட் ஆயிடுறீங்க, நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டியதில்லை.
சுத்தமாக எந்த பர்சன்டேஜுமே இல்லையா?
ஆமாம், ஏன்னா ஐம்பது லட்ச ரூபாய் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க, கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறீங்க, அந்த ரெசிப்ட் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன்.
ஜீரோவா? ஓகே.
சரி, எந்த ரெசிப்டை வச்சு இந்த மாதிரி ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷனுக்கு நான் கொடுத்துருக்கிறேன், அவங்க ஏடிஜி இது வச்சிருக்கிறாங்க, இதை வச்சு என்ன பண்ணுவேன், நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கும்போது உங்கள்கிட்ட பேரம் பேச வேண்டியது எப்படின்னா, நீங்கள் எனக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருங்க, நான் மிச்சம் நாற்பது லட்ச ரூபா வேற விதமாக கேஷாக கொடுத்துருவேன், ஆனால் ரெசிப்ட் உங்களுக்கு வந்துடும். இந்த பத்து லட்ச ரூபா வச்சு நான் என்ன பண்ணுவேன்னா அஞ்சு லட்ச ரூபா ஆடிட்டர் கொடுத்துருவேன். உங்களுக்கு ரெசிப்ட் கொடுத்துருங்க இல்லையா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு, இந்த ரெசிப்ட்டுக்கு நான் வந்து சரியாக கணக்கு காட்டணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறேன், என் ஆடிட்டர்கிட்ட கொடுப்பேன்.
ம்,
என் ஆடிட்டருக்கு நல்லா தெரியும் உங்கள்கிட்ட நான் காசு வாங்கியிருக்கிறேன், அப்படி தான் திடீர்னு ஒரு இடத்துல ஐம்பது லட்ச ரூபா எங்கேருந்து வந்துடும், ஏடிஜி நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவர் என்ன பண்ணுறாரு, அதை வந்து அஞ்சு லட்ச ரூபா அவருக்கு நான் கொடுத்தேன்னா அவர் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு அழகாக ஆடிட்டிங் பண்ணி கொடுத்துருவாரு. அஞ்சு லட்ச ரூபா ஒன்றுமே இல்லாமல் எனக்கு வந்துடுது. அதே மாதிரி அஞ்சு லட்ச ரூபா ஆடிட்டருக்கும் போகுது.
அந்த ஃபார்ட்டி லேக்ஸ் என்ன பண்ணுவீங்க?
உங்களுடைய காசு என்ன ஆகுது, பிளாக் மணி ஒயிட் மணி ஆயிடுது. இவ்வளோதான் வித்தியாசம். உங்கள் பிளாக் மணி தான் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க ஐம்பது லட்ச ரூபாய் இப்போ ஏடிஜின்றது ரொம்ப ஈஸியாக.
ஓ சரி, நீங்கள் திரும்ப அவங்களுக்கு ஃபார்ட்டி கொடுத்துட்றீங்கல்ல, அது என்ன பண்ணுவாங்க?
அதாவது ஆமாம்,
அது எப்படி நீங்கள் கணக்கு காமிப்பீங்க?
அதான் பிளாக் மணி ஆயிடுது. நான் தான் அதுதான் சொல்கிறேன், ரெசிப்ட் போட்டு கொடுக்குறேன் இல்லையாம்மா. அந்த ரெசிப்ட் என்ன பண்ணுறேன், என் ஆடிட்டர்கிட்ட போகும். என் ஆடிட்டர் என்ன பண்ணுவார், நான் இந்த ஐம்பது லட்சம் நான் செலவு பண்ண மாதிரி அவர் காட்டுவார். ஸோ அவருக்கு நான் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுக்குறேன். நான் ஏதாவது ஒரு வவுச்சர்ஸு ரெசிப்ட்ஸ்லாம் போட்டு அதுக்கு செலவு பண்ணார், இதுக்கு செலவு பண்ணார், இந்த ப்ராஜெக்ட் பண்ணார், அந்த ப்ராஜெக்ட், ஆடிட்டர் கையில் தான் இருக்குது எல்லாமே. இன்றைக்கி சிஏ முடித்து ஆடிட்டராக இருந்தால் வீட்டில் உட்காந்தா கூட அழகாக சம்பாதிச்சுட்டு போயிடலாம்.
ஆனால் மக்களே கேட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்போது? அப்போ அந்த ஃபார்ட்டி வந்து திரும்ப கொடுத்துட்றீங்க.
ஆமாம், உங்களுக்கு திரும்ப கொடுத்துருவேன்,
ஓ, அந்த அந்த ஃபார்ட்டி அவங்க எப்படி வச்சுப்பாங்க? அப்போ அவங்களுக்கு பிரச்சனை தானே?
வராதுமா.
ஏன் வராது?
அதாவது நீங்கள் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறீங்க, செக்காக கொடுக்குறீங்க.
ம்,
இப்போ நான் கேஷாக கொடுக்குறேன், விளங்குதா இப்போ நான் சொல்கிறது?
அப்போ அந்த கேஷ் ஏதோ ஒரு இடத்துல அவங்க யூஸ் பண்ணி ஆகணும்ல அவ்வளோ அமௌண்ட்டும்.
நம்ம கேஷை நீங்கள் அதுதானே இப்போ கருப்பு பணம் கருப்பு பணம் மாட்டிக்கிறாங்களே எல்லாரும். பண மோசடி, பதுக்கல், என்ன வரவுக்கு அதிகமாய் வைத்திருக்கின்றார்கள், இதான் அந்த கணக்கு.
அப்போது NGO வந்து இப்படி தான் ஆக்ட் பண்ணுது.
NGO எல்லா NGOலையும் ஒரு ஓட்டை இருக்குது. சி
அப்போ NGO ஆரம்பிக்கிறது இந்த பர்பஸ் தானா?
அதாவது இல்லை, அதாவதுமா அதாவது இதில் பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் போகஸ் NGOs தான், டென் பர்சன்ட் தான் உண்மையாகவே போகுது.
எல்லாருமே சொல்லலை, பட் ஸ்பெசிஃபிக்கலி கேட்குறேன், பிளான் பண்ணி ஆரம்பிக்கிறது இதுக்காக
டென் பர்சன்ட் உண்மையாக செய்கிறாங்க, டென் பர்சன்ட் NGOs நேர்மையாக இருக்கிறாங்க, ஒழுங்கானபடி அவங்களுக்கு வர வேண்டிய பணத்தில் சரியானபடி செய்து சரியாக கணக்கு காமிச்சு சரியாக செய்துட்ருக்கிறாங்க.
இப்போ ஓகே, இப்போ டவுட், ஒருத்தர் ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க, ஜிஎஸ்டி எடுத்திருக்காங்க, ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம் ம்
அதில் வந்து ஜிஎஸ்டினா தெரியும் உங்களுக்கு, சர்டன் பர்சன்ட் சர்வீஸ்க்கு இவ்வளோ பர்சன்டேஜ், எயிட்டீன் பர்சன்ட், லைக் அதே மாதிரி ஐடி ஃபைல் பண்ணும்போது இண்டிவிஜுவலாக ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இவ்வளோ லேக்ஸ் மேலே போகும்போது அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆமாம் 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 ம் ஆமாம்
அப்போ அதை ரெடியூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ அந்த மாதிரி சமயத்தில் இவங்க NGO வச்சுப்பாங்களா கூட?
இப்போது NGO ட்ரஸ்ட்டில் வந்து ஜிஎஸ்டி வச்சுக்கலாம்.
NGOவில் இருக்குது.
ஆமாம், NGO ட்ரஸ்ட்லேயும் ஜிஎஸ்டி இருக்குது இருக்குது என்ன?
ஓகே,
ஸோ அந்த மாதிரி இதில் இதெல்லாம் எக்ஸம்டட், டேக்ஸ் எக்ஸம்டட் ஆகிடும் இதெல்லாம்.
அப்போ எல்லா NGO GST வச்சுருக்காங்களா?
ஆமாம், ஜிஎஸ்டி நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
யூஸ் பண்ணிக்கலான்றது வேற, NGOs எல்லாமே ஜிஎஸ்டி வச்சுருக்காங்க.
அதாவது நல்ல அறிவாளி என்ன கரெக்டாக ஜிஎஸ்டி வச்சுக்குவான். ஏன்னா எஸ்கேப் ஆகிறது, திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கு. சரியா? இப்போ ஜிஎஸ்டி நான் வச்சுருந்தா நீங்கள் என்ன நினைப்பீங்க? நேர்மையாக இருக்கிறார் இவர், கரெக்டாக கணக்கு காமிக்கிறார் இவர், அதனால தான் ஜிஎஸ்டிலாம் இவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதில் வேறு விதமாகவும் இருக்குது.